Audio Jungle. Audio Jungle.
இந்த அருமையான பாராட்டு விழா நிகழ்ச்சிக்கு தலைமையேற்றிருக்கக்கூடிய கர்நாடக மாநில அமைப்பாளர் அண்ணன் மூத்த அண்ணன் ராமசாமி அவர்களுக்கும், அதே வயதொத்த அண்ணன் கலையரசன், பேராசிரியர் வணங்காமுடி, சாரங்கபாணி, அருணாசலம், மணிவண்ணன் மற்றுமுள்ள சேகரன், அங்குள்ள அனைத்து ஒவ்வொரு உறுப்பினரையும் தனித்தனியாக பெயர் சொல்லி அழைக்க வேண்டும் என்பது என்னுடைய ஆசை. இருந்தாலும் தமிழ்ச்சங்க தலைவர்கள் மற்றுமுள்ள அனைத்து உடன்பிறப்புகளுக்கும் இந்த நேரத்தில் என்னுடைய வணக்கத்தினை உரித்தாக்கிக் கொள்கிறேன். இந்த விருது பெற்றவர்களுக்கு நம் கோலார் தங்கவேல் திமுக கழகத்தின் சார்பாக ஒரு பாராட்டினை நாம் வழங்க இருப்பது எத்தகைய ஊக்கத்தையும் மகிழ்ச்சியையும் ஏற்படுத்துகிறது என்றால், எதிர்வரும் காலங்களில் நம்ம கழக முன்னோடிகள் நாமும் அத்தகையதோர் உழைப்பை நல்கி நம்மாலும் உயர முடியும் என்ற ஒரு நம்பிக்கை ஊட்டுவதே ஒரு முன்னுதாரணமான காரணமாக இருக்க இந்த எல்லா உடன்பிறப்புகளும் கலந்து ஆலோசித்து இந்த விழாவிற்கு ஏற்பாடு செய்தோம்.
ஹலோ ஹலோ, ನಮಸ್ಕಾರ ಸರ್. ನಮಸ್ಕಾರ ಸಿಲ್ವರ್ ಸರ್.
தற்போது கர்நாடக மாநிலத்தில் இந்த நான்கு உறுப்பினர்கள் அண்ணன் அருணாசலம், அண்ணன் கலையரசன், அண்ணன் சாரங்கபாணி, அண்ணன் ஆதித்தன், அவர் தவிர்க்க முடியாத காரணங்களால் இங்கு வர இயலவில்லை என்றாலும் அண்ணன் ஆதித்தன் உட்பட இந்த நால்வரையும் அங்கீகரித்து கர்நாடக மாநில தலைமை நம்முடைய அமைப்பாளர் ராமசாமி அவர்கள் அவர் அங்கீகரித்து நம்ம கோலார் தங்கவேலுக்கு இவ்வாண்டு இரண்டு நபர்களுக்கு மிக சிறப்பான உயரிய விருதுகளை அவர் வழங்குவதற்கு அவர் தேர்ந்தெடுத்தமைக்கு முதற்கண் அவருக்கு கர்நாடக மாநில கோலார் தங்கவேல் திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக நன்றியினையும் வாழ்த்தினையும் பெருமையும் தெரிவித்த தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன்.
ಹಲೋ ಸಿಲ್ವರ್ ಸರ್. ಹೌದು ಸರ್. ಸಂಜೆ ಬರಲಾ ಸರ್? ಸರಿ ಸರ್, ಸಂಜೆ ಬರ್ತೀನಿ ಸರ್. ಸರಿ ಸರ್. ಸರಿ ಸರ್. ಸರಿ ಸರ್, ಇದೆ ಸರ್, ನಾನು ಜಸ್ಟ್ ಮಾಡ್ತಾಯಿದ್ದೀನಿ ಸರ್. ಹೌದು ಹೌದು ಸರ್, ಊಟ ಮಾಡ್ತಾಯಿದ್ದೀನಿ ಹಾಂ ಸರ್. ಹಾಂ ಹಾಂ ಮಾಡ್ತಾ ಇದ್ದೀನಿ. ಹಾಂ ಸರ್.
அதே போல அண்ணன் ராமசாமி அவர்களுக்கு நம் கோலார் தங்கவேல் மேலே ஒரு அதிகமான பற்றும் அன்பும் இருப்பதனால் இவ்வளவு தூரத்திலிருந்து அவருடைய வயது சிரமம் பாராமல் வந்துள்ளார்.
ಸರಿ ಸರ್. ಸರಿ ಸರ್. ಯಾವ ಮ್ಯಾನೇಜರ್ ಸರ್? ಅವ್ರದ್ದು ಮಂಗಳಾ ಮ್ಯಾನೇಜರ್. ಸರಿ ಸರ್. ಸರಿ ಸರ್.
அதே நேரத்தில் மண்ணின் மகனாக பேராசிரியர் வணங்காமுடி அவர்கள் நான் அழைத்த போது நான் தவிர்க்கவே மாட்டேன், கண்டிப்பாக நான் வந்து கலந்து கொள்கிறேன் என்று எத்தனையோ வழி இடர்பாடுகள் இருந்தாலும் இந்த விழாவிற்கு அவர் வந்து சேர்ந்திருக்கிறார் என்றால் இந்த மண்ணின் மீது அவருக்குள்ள பற்று, நம் கழகத்தின் மீது அவருக்குள்ள பற்று, அது வெளிப்படுத்தும் விதமாக இங்கு அவர் பங்கெடுத்துள்ளார்.
ಸರಿ ಸರ್. ಸರಿ ಸರ್.
பேராசிரியருடைய உரையை கேட்பதற்கு நாம் எல்லாரும் இங்கு காத்திருக்கிறோம். என்னை போன்றவர்கள் பேசுவது என்பது மிக மிகவும் சாதாரணமானது. ஆனால் பேராசிரியருடைய உரை என்பது மிக உரைவீச்சமும் கழகத்தின் பால் அவர் கொண்டிருக்கக்கூடிய ஆய்வும் இவையெல்லாம் வெளிப்படும். எனினும் கோலார் தங்கவேல் மூத்த முன்னோடிகளுக்கு இன்று இவ்விருது வழங்குவதற்கு தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார்கள் என்றால் அவர்கள் கடந்த ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலாக எல்லா விதமான போராட்டங்களுக்கும் தலைமை கழகம் அறிவித்த சட்ட எரிப்பு போராட்டம், இந்திய எதிர்ப்பு போராட்டம், மற்ற போராட்டங்களில் எல்லாமே, கருப்பு கொடி ஆர்ப்பாட்டம், மற்ற போராட்டங்களில் எல்லாமே தங்களை அர்ப்பணித்துக் கொண்டு அந்த போராட்டங்களை முன்னின்று வழிநடத்தி சிறை சென்று அவர்கள் எல்லா விதமான கொடுமைகளும் எல்லாம் அனுபவித்திருந்தாலும் கூட இன்று அவர்கள் அவர்களுக்கு எல்லோருமே எழுபது எழுபத்தைந்து வயதை கடந்துள்ளவர்கள். இந்த கடந்துள்ளவர்கள் இன்று நமக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய சொத்தாகும். அத்தகையோர்களுடைய வழிகாட்டுதலுடைய அடிப்படையில் தான் கழகம் மென்மேலும் வளர வேண்டும். கழகமே எழுபத்தைந்து ஆண்டுகள் முடிந்து இன்று பவள விழா கண்டு கொண்டிருக்கிறது என்றால் கழகத்திற்கு சற்றொப்ப கழகம் துவங்கிய நாளே உறுப்பினராக சேர்ந்தவர் என்பது நம்முடைய அண்ணன் ராமசாமி அவர்கள் என்று நான் சொல்லி கேள்விப்பட்டிருக்கிறேன். ஆகவே கழகத்தோடு ஊன்றி இணைந்து பயணித்த அத்தனை உடன்பிறப்புகளும் இங்கு வந்துள்ளீர்கள். மென்மேலும் இந்த கழகம் வளம் பெற, வளர்ச்சி பெற இத்தகைய பாராட்டுக்கள் ஒவ்வொருவருக்கும் அவசியமாகிறது. அடுத்த ஆண்டு கூட நம்முடைய அண்ணன் ராமசாமி அவர்கள் நம்மில் இருக்கக்கூடிய யாரோ ஒருவருக்கோ இருவருக்கோ இந்த வாய்ப்பினை வழங்குவார் என்ற நம்பிக்கையும் எனக்கு உள்ளது. ஏனென்றால் அவருக்கு நம்மேல் இருக்கக்கூடிய பற்று கண்டிப்பாக வெளிப்படும் என்று நம்புகிறேன். இங்கே ஒவ்வொருவராக சொல்ல வேண்டும் என்றால் அண்ணன் அருணாச்சலம் பிஎம்எல் தொழிற்சாலையில் பணிபுரிந்து கொண்டே கழகத்திற்கு அவர் ஒவ்வொரு ஆண்டும் கழக பணிகளில் ஈடுபட்டு வந்தது நாம் எல்லாரும் அறிந்தது. நான் திரும்பவும் சொல்ல வேண்டியதில்லை. அண்ணன் சாரங்கபாணி அவர்கள் அதே போன்று பிஜிஎம்எல் தொழிலாளியில் இருந்து அவர் பணியாற்றியதும், இதில் மூத்ததாக அண்ணன் கலையரசன் அவர்கள் இது மட்டுமே இல்லாமல் ஒரு தமிழ் சங்கத்தை நிறுவி அந்த சங்கத்தின் மூலமாக ஆண்டுதோறும் ஒவ்வொரு தமிழ் விழாவையும் அனைவரையும் அழைத்து அந்த தமிழ் விழாவில் அந்த தமிழையும் அந்த தமிழ் சங்கத்தையும் சிறப்பித்துக் கொண்டு இந்த வயதான காலத்திலும் சிறப்பித்துக் கொண்டிருக்கிறார் என்றால் அவருக்கு இந்த விருது மிக உயரிய விருதாகும். அத்தகைய முதிர்வு பெற்ற நம்முடைய அனுபவமிக்க அண்ணன் கலையரசன் அவர்கள் இவ்விழாவில் பங்கெடுத்தது நம்முடைய எல்லோரையும் வாழ்த்தியமைக்கு பொருளாகும். அத்தகைய கலையரசன் அவர்களுக்கும் திராவிட முன்னேற்றக் கழகம் அவர் முன்னாள் துணை அமைப்பாளராக இருந்து பணியாற்றிய இளமை காலத்தில் பணியாற்றி இருந்தாலும் தற்போது அவர் ஆற்றி வரும் பணி என்பது யாராலும் ஈடு செய்ய இயலாது. அத்தகைய கலையரசன் அவர்களுக்கும் அண்ணன் சாரங்கபாணி அவர்களுக்கும் அண்ணன் அருணாச்சலம் அவர்களுக்கும் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் சார்பாக என்ன என் சார்பிலும் உங்கள் சார்பிலும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அதே நேரத்தில் அண்ணன் ஆதித்தன் அவர்கள் சட்ட எரிப்பு போராட்டத்தில் பங்கு கொண்டிருந்து தவிர்க்க முடியாத காரணத்தினால் இன்றும் அவர் பாராட்டுக்குரியவராக இருந்தாலும் அவர் இன்று வர இயலவில்லை என்று காண்கிறது. ஆகவே அவருக்கும் உங்களின் சார்பாக நம்முடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு இவர்கள் மென்மேலும் இருந்து இந்த கழகத்திற்கு ஊக்கமும் ஆக்கமும் அளித்து நம்மை வழிநடத்தி செல்ல வேண்டுமாய் உங்கள் சார்பாக கேட்டுக்கொண்டு இந்த பாராட்டுரை இத்துடன் நிறுத்திக் கொண்டு மற்றவருக்கு வழிவிடுகிறேன். என் சார்பாக உரையாற்ற அனுமதித்தமைக்கு தலைமைக்கும் மற்றவருக்கும் நன்றி, வணக்கம்.
மறுப்பவன் முட்டாள், சிந்திக்க தெரியாதவன் மடையன். ஈரோட்டு சிங்கம் தந்தை பெரியார்.
I am for poor, but I am not for power, Doctor B R Ambedkar. அன்பார்ந்த திராவிட முன்னேற்ற கழக தலைமை அலுவலகமான அண்ணா அறிவாலயம், அதற்கொண்டு வருடா வருடம் சிறப்பான முறையில் முப்பெரு விழா நடத்தி தான தலைவர் தளபதி அவர்கள் எல்லோருக்கும் விருது வழங்கி சிறப்பித்து பெருமைப்படுத்துகின்றார். அந்த வகையில் கர்நாடக மாநில மூத்த முன்னோடி அண்ணன் அமைப்பாளர் இரா ராமசாமி அவர்கள், நா ராமசாமி அவர்கள் வருடந்தோறும் நம்முடைய உடன்பிறப்புகளுக்கு, மூத்த உடன்பிறப்புகளுக்கு இத்தகைய சிறப்புமிக்க விருதுகளை வ- வழங்கி பாராட்டுகின்ற அளவிற்கு அண்ணா அறிவாலயத்தை மிஞ்சிவிட்டார் என்று கூட கடமைப்பட்டுள்ளேன். என்றென்றும் எப்பொழுதும் அண்ணன் நா ராமசாமி அவர்கள் நிரந்தர அமைப்பாளராக இருக்க ஆசைப்படுகின்றேன். அத்துடன் இந்த மாபெரும் நிகழ்ச்சியில் முத்தாய்ப்பாக வருகை தந்துள்ள நம்முடைய பேராசிரியர் முனைவர் கு வணங்காமுடி அவர்களை வாழ்த்தி திராவிட முன்னேற்ற சார்பாக கடமைப்பட்டுள்ளேன். காரணம், எத்தனையோ அலுவலகங்கள் இருந்த போதிலும் அவர் நம்மை ஒரு பொருட்டாக எப்போதும் பொருட்படுத்தவர், தங்கவேலை மறக்காதவர். அன்றைய காலகட்டத்தில் கல்லூரியில், முதல்நிலை கல்லூரியில் பல திராவிட இயக்க தலைவர்களை வரவழைத்து சிறப்பான முறையில் ஒரு பல்கலைக்கழகத்தை உருவாக்கி தந்த பெருமைக்குரியவர் டாக்டர் கு வணங்காமுடி அவர்கள். குறிப்பாக கடைசியாக நான் கல்லூரி சட்டக்கல்லூரி பயிலும் போது அன்றைக்கு சிறப்பு பேச்சாளர் திராவிட முன்னேற்ற கழகத்தின் முதுபெரும் தலைவர் அண்ணன், ஆம், இன்றைக்கு அவர் இல்லை. ஆ, பெரும்பாலும், ஆ, அதாவது ரகு போன்ற முதுபெரும் தலைவர்களை அழைத்து எங்களுக்கு சட்டக்கல்லூரியில் பாடத்தை நடத்த ஏற்பாடு செய்த பெருமை உண்டு கு வணங்காமுடி அவர்களுக்கு. அதே போல நாங்களாம் இளமை பருவத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்தில் ஈடுபடுத்தி கொள்ள விரும்பும்போது எங்களுக்காக என்எஸ் வட்டாரத்திலும் டென்னடிக்ஸ் வட்டாரத்திலும் ஒரு சிறப்புமிக்க கூட்டத்தை ஏற்படுத்தி தமிழகத்தில் இருக்கின்ற பெரிய பெரிய தலைவர்கள் வருகை தந்து அந்த பொது மேடையில் எங்களுக்கு உற்சாகம் ஊட்டி எங்களை எல்லாம் அந்த மேடையில் ஏற்றி பேச அழைத்து எங்களுக்கெல்லாம் ஊக்கம் அளித்த அண்ணன் நம்முடைய தமிழ்ச்சங்க பாதுகாவலர், திராவிட முன்னேற்ற கழகத்தின் முதுபெரும் தலைவர், முன்னாள் துணை அமைப்பாளராகிய அண்ணன் சு கலையரசனை என்றென்றும் நம்முடைய எண்ணத்திலிருந்து நீங்கா விடைபெறுபவர் நமக்கெல்லாம் ஊரும் உயிரமாக இருந்து இன்றைய திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையேற்று மற்றும் தமிழ்ச்சங்கத்தையும் தலைமையேற்று நடத்தி பெருமைப்படுத்தி நம்மளையெல்லாம் மேலோங்கி பார்க்கக்கூடிய அளவுக்கு இன்றைக்கு நம் முன்னே அமர்ந்திருக்கிறார். அவருக்கு என்னுடைய மனமார்ந்த வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு, அத்துடன் வாழ்த்தும் விருது பெற்று வாழ்த்தும் அமர்ந்திருக்கின்ற அனைத்து நம்முடைய மூத்த முன்னோடி அண்ணன் அருணாச்சலம், அண்ணன் சாகரபாணி மற்றும் இன்றைக்கு வர முடியாத சூழல் இருந்தாலும் ஆதித்தன் அவர்களையும் நாமெல்லாம் கண்டிப்பாக போற்றி புகழ வேண்டும். இன்றைக்கு நாம் நிறைய பேச இருந்தாலும் குறுகிய காலம், அந்த காலத்தை ஒட்டி நான் அதிகம் பேச விரும்பவில்லை. காரணம், இன்றைக்கு நம்முடைய பேராசிரியர் வணங்காமுடி ஐயா அவர்கள் பேச இருக்கின்றார். அத்துடன் நம்முடைய ஏற்புரை நல்க இருக்கின்ற அண்ணன் கலையரசன் அவர்கள் இருக்கின்றார் என்று கூறிக்கொண்டு வாய்ப்பு வாய்ப்பளித்த திராவிட முன்னேற்ற கழக மூத்த முன்னோடிகளுக்கும் இங்கு வழிநடத்தி செல்லக்கூடிய அண்ணன் முனிரத்னம் அவர்களுக்கும் சேகரன் அவர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொண்டு, நம்முடைய எல்லா கழக உடன்பிறப்புகளுக்கும் என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு நன்றி, வணக்கம்.
இணைச்செல்வம் புகழ் கொடுத்தாய். உன்னாலே பிறந்தோம், உன்னாலே வளர்ந்தோம், உன்னாலே பெருமை பெற்று உலகத்தில் வாழ்கின்றோம். அகம் நீ, புறம் நீ, எம் ஆருயிரும் நீ, எங்கள் முகம் நீ, முகவரி நீ, முடியாத புகழும் நீ தமிழுக்கு வணக்கம். திராவிடம் என்று சொன்னாலே மானத்தையும் அறிவையும் மனிதனுக்கு விட்டுச் சென்ற தந்தை பெரியாரை, எதையும் தாங்கும் பக்குவத்தை கற்றுக் கொடுத்த பேரறிஞர் அண்ணாவை, வாழ்க்கையே போராட்டம், ஆனால் போராட்டமே வாழ்க்கை என்று வாழ்ந்த முத்தமிழறிஞர் கலைஞரை எண்ணி பார்க்காமல் விழாக்கள் இருக்க முடியாது. விருது பெற்றிருக்கிற ஐயா உறுப்பினராக இருந்து அந்த அரசியலை நீங்கள் தாங்கி பிடிப்பது ஆயிரம் பேருக்கு சமம் என்று நான் சொல்லுவேன். நான் தங்கவேலுக்கு வருகிற பொழுது முதல் முதலில் ஒரு இரண்டு மூன்று நாட்களிலே எண்பதுகளில் எண்பது டிசம்பர்களில், அப்பொழுதெல்லாம் பனி கொட்டும், இப்பொழுது தெரியவில்லை. அப்பொழுதெல்லாம் டிசம்பரிலே சரியான பனி இருக்கும். மாரிக்குப்பம் பகுதியிலே ஒரு பட்டிமன்றம், சிங்கார செல்லியப்பன், தஞ்சை கூத்தரசன், அந்த குழுவோடு பட்டிமன்றம் நடக்கிறது. அந்த பட்டிமன்றத்திற்கு கேட்பதற்காக சென்றிருந்தேன். தமிழ்நாட்டிலே நான் மிதி அதிகமாக போனால் ஒரு பத்து பதினோரு மணிக்கு மேல் கூட்டம் நடப்பதை நான் பார்த்ததில்லை. ஆனால் இரண்டு மணி நண்பகல், அதாவது இரவு தாண்டி இரண்டு மணி மூன்று மணி ஆகிவிட்டது. கிராமத்துல தெருக்கூத்து பார்க்குற மாதிரி உட்கார்ந்து கூட்டத்தை கேட்டுட்டு இருந்தாங்க. அவங்களும் பேசுறாங்க.
தீபாவளி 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 நீ தாண்டி.
ஆரம்பிக்கலாங்களா?
S M Music.
தரம் என்றும் நிரந்தரம், தரம் என்றும் நிரந்தரம், தரம் என்றும் நிரந்தரம். வாங்க.